இன்றைய தலைப்புச் செய்திகள். மணல் ஏற்றியவாறு நிறுத்தாது பயணித்த டிப்பர் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். இலங்கையில் மீண்டும் நேற்று நிலநடுக்கம். மலையில் கொழுந்து பறிக்கும் பெண்களுக்கு நற்செய்தி எப்போது? மனோ கணேசன் கேள்வி. ட்ரம்பை ஆதரிக்கும் எலான் மஸ்க் தேர்தல் நிதியாக கோடிக்கணக்கில் பண உதவி. தன்னை கைது செய்வது தொடர்பில் வெளியாகும் தகவல்களை மறுக்கும் வைத்தியர் அர்ச்சுனா. கிளிநொச்சியில் மணல் ஏற்றியவாறு நிறுத்தாது பயணித்த டிப்பர் வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. குடமுருட்டி பகுதியில் இருந்து அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றியவாறு பூநகரி நோக்கி டிப்பர் வாகனம் பயணிப்பது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த டிப்பர் வாகனத்தை மறித்து சோதனையிட போலீசார் முயற்சித்த போது டிப்பர் வாகனம் நிறுத்தாமல் பயணித்த நிலையில் குடமுருட்டி பகுதியில் வைத்து போலீசார் வாகனத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது சாரதிக்கு உதவியாக பயணித்த நபர் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவரது கால் பகுதியில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரத்தில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் மற்றும் கந்தளாய் பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 2.7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் வவுனியாவை அண்மித்த பகுதியிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாண்டு அதிகரித்த தேயிலை ஏற்றுமதியால் ஈரானிடம் வாங்கிய பெட்ரோல் கடனில் $60 மில்லியன் மீள செலுத்த முடிந்தமையை எண்ணி ஒரு இலங்கையனாக மகிழ்கின்றேன் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அது நம் நாட்டுக்கு ஒரு நற்செய்தி. ஆனால் அந்த தேயிலையினை உற்பத்தி செய்ய ஆண்டாண்டு காலமாக கொழும்பு அவிசாவளை முதல் கேகாலை, ரத்னபுரி, களுத்துறை, கண்டி, பதுளை, நுவரெலியா வரை தேயிலை மலைகளில் நாள் முழுக்க பாடுபடும் பெண்களுக்கு நல்ல செய்தி எப்போது வரப்போகிறது என கேள்வியும் எழுப்பியுள்ளார்.
தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மேலும் கூறியதாவது: இது ஈரானுக்கு மட்டுமல்ல, உலகின் பல நாடுகளிடம் இருந்து நாம் வாங்கிய கடன்களுக்கும் பொருந்தும், பல காலமாகவே பொருந்தும். 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்ற போது இலங்கை ஆசியாவில் ஜப்பானுக்கு அடுத்தபடியாக அதிகம் அந்நிய செலாவணி, அதுவும் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸில் திரைசேரி இருப்பை கொண்ட நாடாக இருந்தது. இது பற்றி ஜனாதிபதி மிக பெருமையாக நாடாளுமன்றத்தில் வந்து சொன்னார். அந்த ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸில் திரைசேரி இருப்பு முழுக்க முழுக்க எங்கள் உழைப்பால் பெறப்பட்டது. இது உண்மை. இது எப்படி அன்று இலங்கையில் பெருந்தோட்ட தொழில்துறையை தவிர பெயருக்கு கூட வேறு ஏற்றுமதி தொழில்துறைகள் இருக்கவில்லை. ஆகவே அன்று முதல் இன்று வரை கொழும்பு அவிசாவளை தொடக்கம் கேகாலை, ரத்னபுரி, களுத்துறை, கண்டி, பதுளை, நுவரெலியா மலைகளில் நாள் முழுக்க எங்கள் பெண்கள்தான் பாடுபடுகின்றார்கள். 1948 முதல் நமது மக்களின் உழைப்பை கொண்டு பெற்ற அந்நிய செலாவணி இருப்பை வைத்துதான் மாறி மாறி வந்த இலங்கை அரசு தலைவர்கள் தாராளமாக ஆட்டம் போட்டார்கள். தமது வாக்காள மக்களுக்கு கையை வீசி இலவசமாக அள்ளி அள்ளி வழங்கி வாக்குகளை பெற்றார்கள். அந்த அரசுகளில் நமது மக்களை பிரதிநிதித்துவம் செய்த பிற்போக்கு பேர்வழிகளும் நமது மக்களை விற்று சாப்பிட்டு ஆட்டம் போட்டார்கள். இனியாவது மலையக பிற்போக்கு அரசியல்வாதிகள் கோமாளி கூத்துக்களையும் வாய் சவடால்களையும் நிறுத்திவிட்டு இலங்கை சரித்திரத்தை, பொருளாதார வரலாறுகளை கற்றறிந்து எமது மக்களின் உரிமைகளுக்கு குரல் எழுப்ப வேண்டும். இந்நோக்கில் தமிழ் முற்போக்கு கூட்டணி எவருடனும் கரம் கோர்த்து செயல்பட தயார் என்று நாம் முற்போக்கு கூட்டணியினராக அரசுக்கு எடுத்துரைக்கின்றோம். இனியும் எங்கள் மக்களை ஏய்த்து பிழைக்க முடியாது. எங்கள் உழைப்பால் வரும் வாழ்வு உங்களுக்கு மட்டும், சாவு மட்டும் எங்களுக்கா? நான் ஒரு இலங்கையன். இதனால் நான் எப்போதும் பெருமை அடைகின்றேன். இது பல வருடங்களாக நான் உரக்க கூறி வரும் எனது கொள்கை. ஆனால் எனது மக்களை அடகு வைத்து அதன் மூலம் எனக்கு நாட்டுப்பற்று வேண்டாம் என்பதும் எனது கொள்கை. தன்னை கைது செய்வது தொடர்பில் வெளியாகும் போலி தகவல்களை நம்ப வேண்டாம் என வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வெளியிட்டுள்ள காணொளியிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது திட்டமிட்டு பரப்பும் செய்தி எனவும் பிழையான வதந்திகளை நம்ப வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அலுவலகங்களுக்குள் நுழைய தடை விதித்து சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு எதிராக 5 வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நேற்றைய நீதிமன்ற வழக்கு தொடர்பாக சமூக ஊடகங்களில் பதிவிடவோ நேரலை வெளியிடவோ நீதிமன்றம் தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு தேர்தல் நிதியாக ரூபா 375.80 கோடியை எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் எலான் மஸ்க் கொடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் 5ஆம் திகதி நடக்க உள்ள நிலையில் ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிடுகின்றார். இவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியை சேர்ந்த முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். இந்த நிலையில் அதிபர் தேர்தலில் எலான் மஸ்க் நடுநிலை வகிக்க உள்ளதாக தகவல் வெளியானது. எனினும் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை தொடர்ந்து தேர்தலில் ட்ரம்பை ஆதரிப்பதாக எலான் மஸ்க் அறிவித்தார். அதற்கமையவே ட்ரம்பிற்கு 4.5 கோடி டாலர் தேர்தல் நிதியாக எலான் மஸ்க் கொடுக்க உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் ட்ரம்பிற்கு தேர்தல் நிதியாக தொழிலதிபர்கள் ஷான் மாகுவேர், ஜான் ஹெரிங் ஆகியோர் தலா 5 லட்சம் டாலர்கள், கேமரூன் மற்றும் டைலர் விங்லெவோஸ் தலா 2.5 லட்சம் டாலர்கள் நன்கொடை வழங்கியுள்ளனர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.